இன்றைய வானிலை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்துள்ளது. பதினேழு இடங்களில் மிக கனமழையும் அறுபத்தி ஐந்து இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக காரைக்காலில் பத்தொன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இன்று காலை தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழக புதுச்சேரி கடலோர பகுதிகளில் நிலவிய தித்வா புயலானது வடதிசையில் நகர்ந்து இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் காரைக்காலுக்கு கிழக்கு வடகிழக்கே நூறு கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கே நூற்று பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே நூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்தது. அப்பொழுது புயலுக்கும் வடதமிழக புதுச்சேரி கடற்கரைக்குமான குறைந்தபட்ச தூரமானது எழுபது கிலோமீட்டராக இருந்தது. புயலானது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வட தமிழகம் புதுச்சேரி கடலோர பகுதிகளுக்கு இணையாக வட திசையில் நகரக்கூடும். அப்படி நகரும் பொழுது வட தமிழகம் புதுச்சேரி கடற்கரையிலிருந்து குறைந்தபட்ச தூரமானது இந்த பிற்பகலில் அறுபது கிலோமீட்டராகவும் மாலை முப்பது கிலோமீட்டராகவும் இருக்கக்கூடும். தமிழக வானிலையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் பரவலான மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுச்சேரி பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் புயலின் நகர்வின் காரணமாக கடலோர மாவட்டங்களில் பலத்த தரைக்காற்று வீச வாய்ப்புள்ளது. குறிப்பாக வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் பலத்த தரைக்காற்று மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மேலும் வட தமிழக கடலோர மாவட்டங்களை ஒட்டிய உள் மாவட்டங்களிலும் தென் தமிழக கடலோர மாவட்டங்களிலும் தரைக்காற்றானது மணிக்கு ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளிலும், ஆந்திர கடலோர பகுதிகளிலும், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் நாளை ஒன்றாம் தேதியன்று வட தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.